தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான tamil மொழியா, செம்மொழியான tamil மொழியா, செம்மொழியான tamil மொழியா, செம்மொழியான tamil மொழியா.
அன்பார்ந்த kaviko அப்துல் ரஹ்மான் பவள நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவரை வாழ்த்துவதற்கும் பவள நாயகரான அவரிடத்திலே வாழ்த்துக்களை பெறுவதற்கும் உங்கள் முன்னால் ஒன்றிணைக்கை முன்னால் நான் வந்துள்ளேன். எனக்கு இந்த அரங்கம் நல்ல அளவாக பழக்கப்பட்ட ஒன்று. ஆனாலும் இந்த அரங்கத்திலே பேசுவதில் முன்பும் சரி இப்பொழுதும் சரி எனக்கு ஒரு தனிய பிரியம் உண்டு. ஆனால் இன்றைக்கு காலையிலே இதுவரை பேசிய பலருடைய ஆற்றல் மிகு சொற்பொழிவுகளை முழுமையாக என்னால் கேட்க முடியவில்லை. கேட்க முடியவில்லை என்றால் ரசிக்க முடியவில்லை. பேச்சே குறைவு என்று யாரும் கருதக்கூடாது. அந்த பேச்சுக்களை உரைகளை வாங்கி ஒலியை பெருக்கி தருகின்ற கருவியிலே உள்ள குறைதான் நான் நினைக்கின்ற அந்த குறையாகும். Kaviko அப்துல் ரஹ்மான் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலேயே அவரை அறிவேன். நான் அவரை அறி அறிவதற்கான அந்த காரணம், ஒரு கவி அரங்கத்திற்கு வாழையப்பாடியிலே அவர் முன்னின்று நடத்திய கவியரங்கத்திற்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த கவியரங்கத்தில் அவரும் பங்கு பெற்றார். அன்று முதல் இன்று வரை kaviko அப்துல் ரஹ்மான் என்றாலே அந்த பெயரிலே ஒரு கவர்ச்சி, அவருடைய கவிதையிலே ஒரு கவர்ச்சி, அவருடைய ஆற்றலிலே அவர் என்பால் காட்டிய அன்பிலே ஒரு கவர்ச்சி. இப்படி கவர்ச்சிக்கு நான் ஆட்பட்டு அவரிடத்திலே இன்று வரையிலே இனியும் நான் இருக்கின்ற வரையிலே அவரை நான் ரசித்துக் கொண்டே இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு அருமை கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். அவருக்கு விழா எடுக்கிற நேரத்தில் அச்சிடப்பட்டு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அழைப்பினை பார்க்கும் பொழுதே kaviko கருவூலம் என்றுதான் அந்த அழைப்பிலே அச்சிடப்பட்டிருக்கிறது. கவிக்கோவே ஒரு கருவூலம் என்பதை சொல்லாமல் சொல்லி அதை அச்சிட்டும் வழங்கியிருக்கின்ற நண்பன் நண்பர்களுடைய திறமைக்கு, அவர்களுடைய பாசத்திற்கு என்னுடைய பாராட்டுக்களை தொடக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். kaviko அப்துல் ரஹ்மான் அவர்களை பற்றி நான் உங்களிடத்திலே அதிகம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர் என்னிடத்திலே ஒரு நல்ல மனிதராக, பாசம் உள்ள மனிதராக, அன்புள்ள நண்பராக பல ஆண்டு காலமாக பழகி வருகின்றார். கவியரங்கங்கள் என்றால் அவருடைய கவியரங்கத்திலே உதிர்த்த வார்த்தைகளை நான் என்றைக்கும் மறக்க முடியாது. விழுந்தாலும் இதை போல விழுவார் என்ற சொல்லை அவருக்கு முன்பு இந்த எந்த கவிஞரும் உச்சரித்ததாக தெரியவில்லை. இந்த விழா வைபவத்திற்கு நான் வர வேண்டும் என்ற அவாவையை அவர்கள் வெளியிட்ட போது அதிலே நிறைந்திருந்த பாசத்தை நான் உணர்ந்தேன். அந்த பாசத்தின் பிணைப்பில் பல ஆண்டு காலமாக அப்துல் ரஹ்மானோடு நான் கட்டுண்டு இருந்த காரணத்தால், கட்டுண்டு இருந்தேன் என்று சொல்வதால் இன்றைக்கு இல்லை என்று யாரும் கருதக்கூடாது. இன்றைக்கு கட்டுண்டு இருக்கின்ற காரணத்தால் தட்டாமல் தவறாமல் இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று உடல் அறிவு மிகத்திருந்தாலும் கூட எழுந்திருந்து பேச முடியாத ஒரு சூழல் என்னுடைய உடலுக்கு ஏற்பட்டதால் கூட அப்துல் ரஹ்மான் அழைத்துட்டாரே, அவருடைய விழாவுக்கு நண்பர்களெல்லாம் அழைத்திருக்கிறார்களே, அது தவறாமல் சொல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு உணர்வின் உந்துதலால் தான் இன்றைக்கு நான் இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற நிலை எனக்கு நானே உருவாக்கி கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். இந்த இனிய விழாவில் ரஹ்மான் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் அவர்களிடத்திலே உள்ள உள்ள உறுதி, tamil பற்று, இனப்பற்று இவையெல்லாம் விட இந்த பற்றெல்லாம் முழுமையாக கொண்டுள்ள எங்களை போன்றவர்களிலே அவர் வைத்துள்ள பற்று, அந்த பற்று தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை நான் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே சில பேர் பேசும்பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்ப துன்பங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். அவர் இன்பமாக இந்த பழுவழா ஆண்டு வரை இருந்த காலம் மகிழத்தக்க ஒன்று. நான் அவரை ஒரு முறை பாராட்டும் பொழுது சொன்னேன், ஒரு கவிதை மூலமாக சொன்னேன், அப்துல் ரஹ்மானை எப்படி பாராட்டினேன் என்பதற்கு நான் அவரை பற்றி மனதில் வைத்திருக்கின்ற ஆசைக்கு, அன்புக்கு, பாசத்திற்கு, தேசத்திற்கு அந்த கவிதை ஒன்றே போதுமானது என்று நான் கருதுகின்றேன். நான் சொன்னேன், பல புலவர்களை அழைத்து ஒரு ஒரு போர் போட்டியோ அது கவிதை போட்டியோ நடத்தி அதற்கு யாரை எந்த பொருளை அந்த போட்டியிலே வந்தவர்கள் போட்டியிலே வந்தவர்களுக்கு வழங்கலாம் என்று கேட்டால் எனக்கு மிகமான புத்தகம் என்றால் அப்துல் ரஹ்மானை கொடுங்கள் என்று சொன்னேன். அதை ஒரு வாரத்துக்கு முன்பு என்னை சந்தித்து கொள்வது போல அவரும் எனக்கு நினைவுபடுத்தினார், நானும் அவருக்கு நினைவுபடுத்தினேன். இப்படி இருவரும் நினைவுபடுத்திக் கொள்கிற ஒரு சொற்றொடர் அவர் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் தோன்றியதற்கு காரணம் அவர் அவரவர் நானும் கொண்டிருக்கின்ற அன்பும் என்பால் அவர் கொண்டிருக்கின்ற நேசமும் பாசமும் தான் என்றால் அதை யாரும் மறுக்க இயலாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற கவிஞர் tamil உலகத்தில் கவிஞர்கள் என்று அரசியப்படுத்தினால் அந்த வரிசையிலே முதல் பகுதியிலேயே இடம்பெறக்கூடிய ஒரு கவிஞர் உண்டென்றால் அவர் என்னுடைய அருமை நண்பர் அப்துல் ரஹ்மான் அவர்கள்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஆற்றலான அன்பாளரை, அப்படிப்பட்ட tamil உணர்வாளரை, எல்லாவற்றையுடன் அதிகமாக நன்றி மறவாத ஒரு நண்பரை முதலாக அன்னும் சரி என்றும் சரி என்றைக்கும் இருக்கின்ற ஒரு மாசற்ற கவி கவிராயராக அப்துல் ரஹ்மான் விளங்குகின்றார். அவருக்கு மணி விழா நடத்துகின்றோம் நாம். மணி விழா என்பது அவருடைய சொல்லாட சொல்லாற்றல் என்ற அந்த வரிசையை வைத்து பார்த்தால் கூட அவர் சொல்லுவார், அண்ணா அவர்களை பற்றி பாடும் பொழுது அந்த கவிதையிலே எழுதினார், அண்ணா விழுந்தாலும் விதை போல விழுவார் என்று எழுதினார். அதை நான் நினைத்து நினைத்து அவரை பார்க்கும் போதெல்லாம் நானும் நினைவுபடுத்தி அவர்களை நினைவுபடுத்தி கொண்டு அந்த கவிதை வரியை எங்களுக்கு நாங்களே பாராட்டியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட கற்பனையாளர், கவிதையாளர், எல்லோருக்கும் புரிந்த முறையிலே மொழியிலே எளிமையாக இதோ அதற்கு ஏற்ற கவிதை என்று சொல்லக்கூடிய அந்த திறமையும் சிறிதும் அதற்காக தற்பெருமை கொள்ளாத தன்மையும், சிறிதளவும் அதற்காக இருமாப்போ கர்வமோ கொள்ளாத நிலையும், ஜனத்தை நிறைய வைக்க வைக்க எப்படி உடலை தாழ்த்தி வணக்கத்தோடு அதை பெற்றுக்கொள்கிறோமோ அதை போல தனக்கு கிடைக்கின்ற புகழை எல்லாம் தனக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று கருதாமல் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய புகழ் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நாம் tamil மீது வைத்துள்ள அன்பால், தமிழர்கள் மீது காட்டுகின்ற பாசத்தால் கிடைத்துள்ளது இது என்பதை உணர்ந்து அதற்கேற்ப நடைபோடக்கூடிய அற்புதமான கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க இயலாது. அப்படிப்பட்ட அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய பவள விழாவிற்கு நான் வெந்தே தீர வேண்டும் என்ற பிடிவாத குணத்தோடு வந்து மனோடு மன மகிழ்ச்சியோடு இந்த விழா நடக்கின்ற இந்த கால காலத்தை நான் அதற்காக என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து அவர் காட்டுகிற அன்பை தொடர்ந்து காட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நானும் அவரிடத்தில் அத்தகைய அன்பை காட்டக்கூடியவர். என்னுடைய வயது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு இப்பொழுது அனுபவ விழா. எனக்கு தொண்ணூறு விஷயம் வயது முடிந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு என்று அந்த பக்கத்திலே நடைபோட்டு கொண்டிருக்கிறேன். எனவே பல ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அந்த பழக்கம் வாணியம்பாடி கல்லூரி விழாவிலே கவிதை அரங்கத்தை நடத்தி அதில் ஏற்பட்ட நட்பு பாசம் அது தொடரும் என்ற அந்த நம்பிக்கையை நானும் பெற்று உங்களையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அத்தகைய நம்பிக்கை நாயகர், நன்றி உள்ள கவிஞர், என்றென்றும் நம்முடைய இனத்திற்கு, சமுதாயத்திற்கு, நாம் மேற்கொண்ட கொள்கைக்கு உரமாக அதை தூக்கி பிடிக்கின்ற தீபமாக விளங்கக்கூடிய அற்புதமான அந்த கவிஞரை உங்கள் தலைவரோடு சேர்ந்து பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை வழங்கி இந்த அளவோடு நான் என்னுடைய உடல்நிலை கருதி இந்த அளவிற்கு ஆழம் தெரிவிக்காத வந்தேன். என்னுடைய பாராட்டை, என்னுடைய நன்றியை வழங்கி என் உரையை, வாழ்த்துரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.